அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஸித்னி இல்மா. நம்மை எல்லாம் படைத்து பரிபாலித்து பாதுகாத்து காத்து கொண்டிருக்கக்கூடிய, வார்த்தைகள் வர்ணனைக்குள் சிறைப்படுத்த முடியாத அந்த ஏக இறைவனை துதித்தவனாக, அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நமது உயிரினும் மேலான உத்தம தூதரின் மீதும் அவரை பின்பற்றி வாழக்கூடிய அத்தனை மக்களின் மீதும், குறிப்பாக இன்றைய சமூக நல்லிணக்க இப்தார் நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அந்த ஒப்பற்ற இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் நின்றும் பொழியப்படட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, முதற்கண் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து. அதாவது நிகழ்ச்சியிலே ரொம்ப கஷ்டமான நிகழ்ச்சி என்னன்னா, நிறையா ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்துட்டு சரி அஞ்சே காலுக்கு ஆரம்பிப்பாங்கன்னு நினைச்சேன். கடைசி நேரத்தில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் கேப்பில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதனால நேரடியாக இன்ஷா அல்லாஹ், அதாவது இந்த முன் முன் முன்கதை அப்படிலாம் இல்லாமல் நேரடியாக தலைப்புக்குள்ளே வந்துடுறோம். அதாவது முதல் முதலாக இந்த ஒரு நிகழ்ச்சியை இவ்வாறு ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய இந்த மஞ்சக்குப்பம் பள்ளியுடைய முத்தவள்ளி மஞ்சக்குப்பம் பள்ளியுடைய அந்த நிர்வாக கமிட்டியுடைய தலைவர்கள், செயலாளர்கள், நிர்வாக உறுப்பினர்கள் அனைவருக்கும் முதற்கண் நன்றி. ஏன்னு கேட்டீங்கன்னா, இன்றைய சூழலில் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக தேவை. இந்திய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வட இந்தியா பற்றி இருந்தபோது கூட தமிழ்நாடு இன்றைக்கும் அமைதி பூங்காவாக இருப்பதற்கான அடிப்படையான காரணம் இயல்பாகவே இங்கு மாமன் மச்சான்களாக பழகி கொண்டிருக்கக்கூடிய முஸ்லிம்களும் அவர்களுடைய தொப்புள் குடி உறவுகளும் தான். இதை யாரும் மறுக்க முடியாது. இன்னும் கேட்டால் தொடக்க காலத்தில் திராவிட கருத்தியலுக்கு மேடை அமைத்து கொடுத்ததே மீலாது விழாக்கள் தான் என்பது அடிக்கடி பேரறிஞர் அண்ணா அவர்கள் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஏன் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சி தேவை இருக்கிறது என்று கேட்டால், ஒரு மதத்தை சார்ந்தவர்கள் இன்னொரு மதத்தில் இருக்கக்கூடிய நிகழ்வுகளை ஏன் ஒரு பெருநாளை கொண்டாடுறாங்க, ஏன் நோன்பு வைக்கிறாங்க, இது போன்ற விஷயங்களை தெரிந்து கொள்வதன் மூலமாக வாட்ஸ்அப்ல வர, நீங்க வாட்ஸ்அப்ல வர செய்தி தான் எல்லாருமே நம்புறாங்க. ஆனா வாட்ஸ்அப்ல வரக்கூடிய செய்தியில நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பதா இல்ல நூத்துக்கு நூறுமே என்னவா தான் இருக்கு, புரளிகளாகவும் பொய்களாகவும் பகைமையை உருவாக்கக்கூடிய தேவையற்ற பதட்டத்தை உருவாக்கக்கூடிய ஒரு விஷயங்களாகத்தான் இருக்கின்றன. நான் துபாயில் இருந்தபோது நிறைய முறை வந்து இந்த பிறநாளுக்கு பிறகு ஈத் மிலன்ற அடிப்படையில் பிறநாள் சந்திப்பு நிகழ்ச்சிகள்லாம் நிறைய நிகழ்ச்சிகள் நடத்திருக்கோம். அப்ப நிறைய மாற்று மத சகோதரர்கள் நிறைய கேள்வி கேட்பாங்க. அவங்க கேட்கிற கேள்வி எல்லாமே என்ன இருக்கும், நீங்க இஸ்லாத்தை பத்தி இப்படி சொல்றீங்க, ஆனா முஸ்லீம்கள் இப்படி இல்லையே, இஸ்லாத்துக்கும் முஸ்லீம்களுக்கும் சம்பந்தம் இல்லாத போல் இருக்கேன்னுவாங்க. நான் இப்போ சொல்லுவேன், நீங்க இஸ்லாத்தை தெரிஞ்சுக்கணும்னா குரானை தெரிஞ்சுங்க, ரசூலோட வாழ்க்கையை தெரிஞ்சுங்க, எங்களை வச்சு நீங்க இஸ்லாத்தை நீங்க வந்து எடை போட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்போ அந்த அடிப்படையில் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு இன்னைக்கு முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் உங்க எல்லாருக்கும் தெரியும். முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் இரண்டு பெருநாட்கள் தான் அவர்கள் மிக முக்கியமான பெருநாட்கள். ஒன்று ஈதுல் ஃபித்ர் என்று சொல்லப்படக்கூடிய இந்த நோன்பு திருநாள், அதே போல ஈதுல் அல்ஹா என்று சொல்லப்படக்கூடிய தியாக திருநாள். இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு காரியத்தை செய்வதாக இருந்தாலும், எந்த ஒரு வணக்கத்தை செய்வதாக இருந்தாலும் அதற்கு ஒரு நோக்கம் இருக்கும், அதற்கு ஒரு இலக்கு இருக்கும். அதிலும் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இஸ்லாம் என்பது ஏதோ அரேபியாவிலிருந்து வந்த ஒரு மதம் கிடையாது. இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்தில் பிறந்த முதல் மனிதருடைய மதமே இஸ்லாமாகத்தான் இருந்தது. அதனால்தான் மீலாது விழா நிகழ்ச்சியிலே சிறப்புரையாற்றிய அறிஞர் அண்ணா அவர்கள் சொல்லி காட்டினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல சொல்றார், இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே தமிழகத்தில் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற நெறிதான் தமிழ்நாட்டில் பரவி இருந்தது. ஆனால் பாதகர்களால் அந்த நெறி மறைக்கப்பட்ட நேரத்தில் இஸ்லாம் அந்த நெறி எடுத்துரைத்தது. எனவே காணாமல் போன குழந்தையை தாய்ப்பாசத்தோடு கட்டி இணைப்பதை போன்று தமிழகத்தில் இஸ்லாமிய கருத்துக்கள் தழுவப்பட்டன என்பதாக பேரறிஞர் அண்ணா அவர்கள் இஸ்லாத்திற்கும் தமிழ் சமூகத்திற்கும் இடையான ஒரு ஆழமான உறவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் சொல்லி காட்டியிருக்கிறார். அப்ப இந்த சமூக நல்லிணக்க நிகழ்வுகள் எல்லாமே நமக்கு மத்தியிலே ஒரு புரிந்துணர்வை, நமக்கு மத்தியிலே ஒரு கலந்துரையாடலை, ஒரு ஆரோக்கியமான கலந்துரையாடலை ஏற்படுத்துவதற்கான அடிப்படைகள். உங்க எல்லாருக்கும் தெரியும், ரமளான் மாதம் வந்தால் முஸ்லீம்கள்லாம் நோன்பு வைப்பாங்க, யாரும் காலைல சாப்பிட மாட்டாங்க, யாரும் காலையில வந்து தண்ணி குடிக்க மாட்டாங்க, எச்சி கூட முழுங்க மாட்டாங்க. ஆனா அதை தாண்டி இதற்காகவா நோன்பு, இதற்கு மட்டுமா நோன்பு அப்படின்னு கேட்டா அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்கும் சியாமு கமா குதிப அலல்லதீன மின் கபலிக்கும் லஅல்லக்கும் தத்தகும். இறை நம்பிக்கையாளர்களே, உங்களுக்கு முன்னால் வாழ்ந்த சமூகத்திலும் நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு இந்துக்கள்லையும் பார்த்தீங்கன்னா விரதம் இருக்கு, ஆனா வேற வேற வடிவத்தில் இருக்கு. கிறிஸ்தவர்களை பார்த்தா அவங்கள்ட்டையும் விரதம் இருக்கு. எல்லா மதத்தை சார்ந்தவர்களிடத்திலும் விரதங்கள் இருக்கிறது. இது ஒன்றே உலகத்தில் ஒரு மதம் தான் அவ்வப்போது காலப்போக்குக்கு ஏற்றவாறு மாறி இருக்கிறது என்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். இன்னைக்கு மருத்துவம் பேசுகிறது. இன்னைக்கு வந்து நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய மெடிக்கல் பிரச்சனை என்ன தெரியுமா? ஒபிசிட்டி, உடம்பை குறைக்கணும். உடம்பை குறைக்கிறதுக்காக எல்லா விதமான டயட்டையும் மேற்கொள்றாங்க. அந்த டயட்லேயே ரொம்ப ஃபேமஸான இன்னைக்கு ட்ரெண்டிங்ல இருக்கிற டயட் என்னன்னு கேட்டீங்கன்னா இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங். பன்ன பதினாறு மணி நேரம் சாப்பிடாம இருக்கணும், எட்டு மணி நேரம் சாப்பிடணும். இதுதான் நோன்பு.
ஸோ அந்த இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்ல சொல்றாங்க, பன்னெண்டு மணி நேரம் நீங்கள் சாப்பிடாமல் இருந்தால் உங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய கேன்சர் செல்கள் உள்ளிட்ட உங்களுடைய உடலை பாதிக்கக்கூடிய எல்லா செல்களும் அழிந்துவிடும். ஸோ இது எதுக்காக சொல்லி கேட்டோம்னா, இறைவன் எங்களுக்கு கடமையாக்கக்கூடிய எல்லா காரியங்களிலும் எங்கள் உடலுக்கும் கூடுதலான நன்மைகள் இருக்கின்றது. ஆனா இங்கே இறைவன் சொல்லும் போது எதற்காக உங்களுக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டது என்றால் நீங்கள் தக்குவா உடையவர். தக்குவானா என்ன? அரபில தக்குவா அப்படின்னா இறைவனை பயப்படக்கூடிய தன்மை. இப்ப உதாரணத்துக்கு பொதுவா மனிதர்கள் நம்ம இருக்கிறோம். மனிதர்கள் நாம ஒரே கேள்வி கேட்கிறோம், நம்ம மற்ற எல்லாரும் இருக்கும்போது ஏதாவது தப்பா செய்வோமா, தனிமையில தப்பு செய்வோமா? இந்த ஒரு கேள்வி மட்டும் பதில் சொல்லுங்க. தப்பு செய்யணும்னு ஒரு எண்ணம் வந்துச்சுன்னா தனிமையில செய்வோமா, கூட்டத்துல செய்வோமா? தனிமையில தான் செய்வோம். இப்ப தனிமையில செய்யறதுக்கு முன்னாடி சிசிடிவி இருக்கான்னு பார்த்துப்போம். ஏன்னா இப்ப எதுக்கு பயப்படுறோமோ இல்லையோ, சிசிடிவிக்கு பயப்படுறோம். ஓகேவா? அப்ப வந்து தனிமையிலே தவறு செய்யக்கூடிய மனிதன் தன்னை யாரும் பார்க்கவில்லை, அதனால் நாம் தப்பித்துக் கொள்ளலாம் என்ற எண்ணத்தில் இருக்கிறான். ஆனால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு கொண்டு இஸ்லாத்துடைய அடிப்படைகளை விளங்கிக் கொண்டு பன்னெண்டு மணி நேரம் பதினாலு மணி நேரம் நோன்பு வைக்கக்கூடிய ஒரு மனிதன். நான் கல்ஃப்ல வேலை பார்க்கும் போது வேர்ல்டுடைய டாலஸ்ட் ஒரு புர்ஜ் கலீஃபா எங்க கம்பெனி தான் கட்டுச்சு. ஸோ அந்த ஐம்பத்தாறு அறுபதாவது மாடியுடைய உச்சியில இருந்து கொண்டு வேலை செய்யலாம் ஒருத்தன், அவன் நோன்பு வச்சிருப்பான். இப்போ அறுபதாவது மாடி உச்சியில் இருக்கும்போது எவ்வளவு அவனுக்கு வெயில் இருக்கும், எவ்வளவு வெக்கையம் இருக்கும். அவன் நினைச்சா யாருக்கும் தெரியாம தண்ணி குடிக்க முடியுமா? முடியாதா? முடியல. யாருக்கும் தெரியாம சாப்பிடலாம், யாருக்கும் தெரியாம தண்ணி குடிக்கலாம். அவன் சாப்பிட்டா யாரை வந்து ஏன் நீ சாப்பிட்ட அப்படின்னு யாரும் அடிக்க போறது கிடையாது, யாரை ஏன் தண்ணி குடிச்சுன்னு கேட்க போறது கிடையாது. அப்ப ஏன் அவன் செய்யல? நான் அவ்வளவு கஷ்டத்திலும் யார் பார்த்தாலும் பார்க்காவிட்டாலும் படைத்த என்னுடைய இறைவன் என்னை பார்த்து கொண்டிருக்கின்றான். இந்த உணர்வை ஒரு நோன்பாளி இடத்துல கொண்டு வருவதுதான் நோன்புடைய நோக்கம். இப்ப சொல்லுங்க, உண்மையிலே ஒரு நோன்பாளிக்கு இந்த உணர்வு வந்துருச்சுன்னு வச்சுங்க, நாம என்ன செய்ய செஞ்சாலும் உலகத்தில் மனிதர்கள் பார்த்தாலும் பார்க்காவிட்டாலும் என்னை படைத்த இறைவன் பார்த்து கொண்டிருக்கின்றான் அப்படின்ற உணர்வு வந்துச்சுன்னா அவன் வியாபாரத்துல கலப்படம் பண்ணுவானா? பண்ண மாட்டான். அவன் அடுத்தவருடைய சொத்தை திருட யோசிப்பானா? பண்ண மாட்டான். அடுத்தவரை பற்றி அவதூறு கூறுவதற்கு யோசிப்பானா? செய்ய மாட்டான். பேஸ்புக்கில் போய் ஃபேக் ஐடியில போய் அடுத்தவங்களை பற்றி தேவையில்லாமல் எழுதுவானா? எழுத மாட்டான். ஏன்னா எது செய்தாலும் யார் பார்த்தாலும் பார்க்காவிட்டாலும் என்னை படைத்த இறைவன் என்னை பார்த்து கொண்டிருக்கின்றான் அப்படிங்கிற அந்த அச்ச உணர்வு, இறைவனின் மீது பயத்தை, இறைவனின் மீது அந்த ஒரு கான்சியஸ்னஸ் கொண்டு வருவதுதான் அந்த நோன்புடைய முக்கியமான ஒரு நோக்கம். இதுக்கு ஒரு ஒரு அழகான உதாரணம் சொல்றேன். இஸ்லாத்தினுடைய இரண்டாவது கலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவங்க வந்து ஆட்சி தலைவராக இருக்கிறாங்க. அவங்க ஆட்சி தலைவராக இருந்தபோது ஒரு நகர்வலம் போறாங்க. அப்பெல்லாம் நகர்வலம் போவாங்க. நகர்வலம் போய் மக்களுக்கு ஏதாவது குறை இருக்கா அப்படின்னு பாக்குறதுக்காக போவாங்க. அப்போ ஒரு வீட்டுல ஒரு தாயும் மகளும் பேசிக்கிறாங்க. என்ன பேசிக்கிறாங்க? தாய் வந்து மகள்கிட்ட சொல்றாங்க, நம்ம வந்து பால் வியாபாரம் செய்யறோம், பால் விலை கட்டுப்படி ஆகல, அதனால பால்ல கொஞ்சம் தண்ணி ஊத்திக்கோ. அது சொன்ன உடனே அந்த பெண்மணி சொல்றா, அந்த மகள் சொல்றா, பால்ல தண்ணி கலக்க கூடாது கலீஃபா உத்தரவு போட்டிருக்கிறாரு. நான் கலீஃபா வந்து கேட்டுட்டா இருக்காரு அப்படின்னு நம்ம சொல்றாங்க. உண்மையிலே கலீஃபா கேட்டுட்டு இருக்காரு. என்ன கலீஃபா கேட்கிறாரோ இல்லையோ, கலீஃபாவும் என்னையும் படைத்த இறைவன் கேட்டுக் கொண்டிருப்பான், இறைவன் பார்த்து கொண்டிருப்பான் அடிப்படையில அந்த பெண்மணி பாலில் தண்ணீர் கலப்பதற்கு மறுத்து விடுகிறார்கள். அடுத்த நாள் உமர் அவர்கள் தன்னுடைய அரண்மனைக்கு அந்த குடும்பத்தை வர வைத்து அந்த பெண்ணுடைய அந்த தக்குவாவை, பயபக்தியை மெச்சி அந்த பெண்ணை தன்னுடைய மகனுக்கு திருமணம் செய்து கொடுத்தார்கள். அப்ப இதுதான் இஸ்லாம் உருவாக்கிய உண்மையான மனிதர்களுடைய நேர்மை. அதனால்தான் இஸ்லாம், நான் சின்ன வயசா இருக்கும் போது ஒரு ஹதீஸ் படித்தேன். ஹதீஸ்னா நபிகளாருடைய பொன்மொழிகள். யார் உண்மை பேசி வியாபாரம் செய்கிறார்களோ, யார், இப்ப நான் சொல்லக்குள்ளே உங்களுக்கு மைண்ட் ஓடும், உண்மை பேசி வியாபாரம் செய்கிறதா, யார் உண்மை பேசி வியாபாரம் செய்கிறார்களோ அவர்கள் மறுமையில் நபிமார்களோடு இருப்பார்கள், சோதாக்களோடு இருப்பார்கள், நல்லவர்களான சித்திகைகளோடு இருப்பார்கள். இந்த சின்ன பிள்ளைய நான் டென்த் படிக்கக்குள்ள படிக்கக்குள்ள ரொம்ப ஈஸியா இருக்கு, சொர்க்கத்துக்கு போறதுக்கு பெரிய கஷ்டம்லாம் பட வேணாம் பழகுது, வியாபாரத்தை நேர்மையா செஞ்சா போதும்னு நினைச்சேன் சின்ன பிள்ளையா இருக்கக்குள்ள. இப்ப வந்த மாதிரி தான் தெரியுது, வியாபாரத்தை நேர்மையா செய்யறது தான் இருக்குது பெரிய ஜிஹாத். வேற உயிரோட கொடுத்துடலாம், பொருளோட தியாகம் பண்ணிடலாம், ஒரு பொருளாதாரத்துல நேர்மையாக இருப்பது. அப்ப யாரால் அது முடியும் அப்படின்னா இறைவனை அஞ்சக்கூடிய மனிதனால் மட்டும்தான் முடியும். எந்த ஒரு மனிதன் தான் சொல்லக்கூடிய ஒவ்வொன்றுக்கும் தான் செய்யக்கூடிய ஒவ்வொன்றையும் இறைவன் கண்காணிக்கிறான் என்று நம்புகிறானோ அவனை மட்டும்தான் இந்த உலகத்தினுடைய எந்த கரன்சிகளாலும் உங்களால் விலை கொடுத்து வாங்க முடியாது. அது இல்லாம அந்த பயம் இல்லைன்னு வச்சுங்க, இறைவனுடைய பயம் இல்லைன்னா எல்லாருடைய நேர்மைக்கும் நிச்சயமாக விலை இருக்கிறது. அது அவங்க என்ன ஒரு பொறுப்புல இருந்தாலும். அதனால்தான் பேரறிஞர் அண்ணா அவர்கள் இன்னொரு முறை சொன்னார்கள், அரபு நாட்டிலிருந்து நபிகள் நாயகம் அவர்களால் இஸ்லாம் அருளப்பட்டது என்றாலும் வைதிக மார்க்கம் தமிழகத்தில் புகுவதற்கு முன்னால் சங்ககால தமிழகத்தின் வேர்களை பார்க்கின்ற நேரத்தில் இஸ்லாத்தில் எப்படிப்பட்ட சமூக அமைப்பு இருந்ததோ அப்படிப்பட்ட சமூக அமைப்பை தான் பழந்தமிழகத்தில் விரும்பி இருந்திருக்கிறார்கள் என்று சொல்லிவிட்டு சொல்றாரு அண்ணாதுரை சொல்றார், நான் இஸ்லாமியன் தான், ஆனால் இஸ்லாமிய ஜமாத்தில் நான் இல்லை என்பதாக பேரறிஞர் அண்ணா அவர்கள் அன்றைக்கே இஸ்லாத்தினுடைய அந்த ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படிங்கிற ஒரு சித்தாந்தத்தை பாராட்டு பாராட்டக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அப்ப இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் இப்ப தொழுவுறாங்க, அதுக்கு ஒரு நோக்கம் இருக்கு. நோன்பு வைக்கிறாங்க, அதுக்கு ஒரு நோக்கம் இருக்கு. தொழுகையை பற்றி அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லும் போது இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாய் வல் முன்கர். திண்ணமாக தொழுகை என்பது மானக்கேடான தீமையான காரியங்களை விட்டு உங்களை தடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. அப்ப நடைமுறையில சில சமயம் நம்ம பார்க்கிறோம், தொழுகிறாங்க, பொய் சொல்றாங்க, நோன்பு வைக்கிறாங்க, ஆனா தேவையில்லாத தவறான வார்த்தைகளை பேசுறாங்கன்னா அவங்களோட தொழுகை முழுமையான தொழுகை இல்லை, அவங்களோட நோன்பு முழுமையான நோன்பு இல்லை, அவங்க நோன்பு அவங்கள முழுசா மாத்தல, தொழுகை அவங்கள முழுசா மாத்தல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எவன் ஒருவன் நோன்பு நோட்டு இருந்து நோன்பு வச்சிருக்கிறான், நோன்பு வச்சுட்டு பொய் பேசுவதையும் தீமையான செயல்கள் செய்வதையும் விட்டுவிடவில்லையோ, அவன் தாகித்திருப்பதோ பசித்திருப்பதிலோ இறைவனுக்கு எந்த தேவையும் இல்லை என்றாங்க. பதினாலு மணி நேரம் பதினஞ்சு மணி நேரம் முப்பது நாள் ஒருத்தன் பசி பசியோடு இருந்து தண்ணி குடிக்காம இருந்து ஆனா பொய் பேசுறான், தீமையான விஷயங்களை செய்யறானா, அவன் நோன்பு இருப்பதனால எந்த பிரயோஜனமும் இல்லை என்பதாக இறைவனுடைய தூதர் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. அப்ப முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் இந்த நோன்புக்கு இஸ்லாத்துல பன்னெண்டு மாசம் இருக்கு. எப்படி தமிழர்களுடைய இதுல பன்னெண்டு மாதங்கள் இருக்கிறதோ பன்னெண்டு மாதங்கள் இருக்கிறது. எந்த மாதத்துக்கும் இல்லாத ஒரு பெருமை, எந்த மாதத்துக்கும் இல்லாத ஒரு கண்ணியம், எந்த மாதத்துக்கும் இல்லாத ஒரு நன்மையை ஏன் இறைவன் ரமலானுக்கு மட்டும் தரான்? இப்ப முஸ்லீமை பொறுத்த வரைக்கும் தெரியும், ரமலான் அல்லாத காலங்களில் நீங்க ஒரு காரியம் செஞ்சீங்கன்னா அதையே ரமலான்ல செஞ்சீங்கன்னா இறைவன் எழுபது மடங்கு உங்களுக்கு நன்மைகளை அதிகமாக்குகின்றான். இன்னும் இறைவனுடைய தூதர் சொன்னாங்க, ரமலானுடைய மாதம் வந்துவிட்டால் சொர்க்கத்துடைய வாசல்கள் திறக்கப்படுகின்றன, நரகத்துடைய வாசல்கள் மூடப்படுகின்றன, சைத்தான்கள் விலங்கிடப்படுகிறார்கள். நீங்க ரமலான் இல்லாத வேற ஒரு மாசத்துல இப்படி ஒரு நிகழ்ச்சியை நடத்தி இத்தனை பேரை கூப்பிடுறது கொஞ்சம் கஷ்டம். அப்ப அதுவே இந்த ஹதீஸ் வந்து சரியான ஹதீஸ் என்பதற்கான உதாரணம். அப்ப எதுக்காக ரமலானுக்கு மட்டும் இவ்வளவு பெரிய முக்கியத்துவம் இஸ்லாத்தில் கொடுக்குறாங்க அப்படின்னா, இறைவன் அதையும் குர்ஆன்ல சொல்றான், சஹரு ரமலான் அல்லதி ஃபீஹில் உன்சில குர்ஆன். அதாவது ரமலான் மாதத்தில் தான் தெளிவான வசனங்களை கொண்ட நன்மை தீமைகளை பிரித்தறிவிக்கக்கூடிய திருக்குர்ஆன் இறக்கப்பட்டது. எனவே யார் இந்த மாதத்தை அடைகிறீர்களோ அவர்கள் நோன்பு நோற்றுக் கொள்ளட்டும். நோன்பு நோற்பது எதுக்காக? ரமலான் மாசம் எதுக்கு நோன்பு நோக்கிறாங்கன்னா, ரமலான் மாதத்தில் தான் குர்ஆன் இறக்கப்பட்டது. குர்ஆன் இறக்கப்படுவதற்கு முன்னால் அந்த அந்த முகமது நபி அவர்கள் பிறந்த அரேபியாவில் ஜாதிய அடுக்குமுறைகள் இருந்தது, தீண்டாமை இருந்தது, பெண்களை அடிமைப்படுத்தக்கூடிய நிலை இருந்தது, வலியவர்கள் எளியவர்களை ஏற்கக்கூடிய நிலை இருந்தது, வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல ஊழல்கள் இருந்தன, இத்தனை கரப்ஷன் இருந்துச்சு, எல்லா விதமான அனாச்சாரங்களும் இருந்துச்சு. அது எல்லாத்தையும் இறைவனுடைய தூதர் எப்படி மாத்தினாங்கன்னா இந்த திருக்குர்ஆனை கொண்டுதான் மாத்தினாங்க. அந்த திருக்குர்ஆன் இறக்கப்பட்ட மாதம் இந்த ரமலானுடைய மாதம். அந்த ரமலான்ல எங்களுக்கு குர்ஆனை இறைவன் இறக்கிய காரணத்தினால் நாங்கள் என்ன பண்றோம், அந்த இறைவனுக்கு நன்றி செலுத்துவதற்காக முப்பது நாள் நோன்பு நோற்று. என்னுடைய வீட்டில் என்னுடைய பையன் ரெண்டாவது படிக்கிறான், பொண்ணு நாலாவது படிக்கிறது, ரெண்டு பேரும் இந்த பதினேழு பதினெட்டு நோம்பு கரெக்டாக வச்சுட்டு இருக்கிறாங்க. நம்ம சாதாரணமாக ஆச்சரியப்படுவோம், எப்படி ஒரு ரெண்டாவது படிக்கிற பையன் நாலாவது படிக்கிற முன்னால வைக்க முடியும்? அந்த மன வலிமை அவருக்கு இறை இயல்பாக இறைவன் என்ன பண்றான், கொடுத்து விடுகிறான். அப்ப அந்த குர்ஆன் இறக்கப்பட்டதற்காக நாம் இறைவனுக்கு நன்றி செலுத்துவதற்காக என்ன பண்றோம், இதை பண்றோம். அப்ப அந்த குர்ஆன் இறக்கப்படுவதற்கு முன்னால் அந்த அரபு மக்கள் நாகரிகம் இல்லாத மக்களாக, காட்டு மிராண்டிகளாக இருந்தாங்க. அந்த மக்களை இந்த திருக்குர்ஆன் தான் மாத்துச்சு. நான் ஏற்கனவே சொன்ன அந்த இரண்டாவது கலீஃபா உமர், அவங்க வந்து இஸ்லாத்துக்கு கடுமையான எதிரியா இருந்தாங்க. கடுமையான எதிரி அவங்க. எந்த அளவுக்கு எதிரியாக இருந்தாங்கன்னா, மக்காவில் பேசுவாங்களாம், அதாவது உமருடைய கழுதை இஸ்லாத்தை தழுவுனால தழுவுமே தவிர உமர் இஸ்லாத்தை தழுவ மாட்டாரு, அந்த அளவுக்கு இஸ்லாத்துக்கு எதிர்ப்பாக இருந்தார். ஆனால் அவர் குர்ஆனுடைய வசனங்களை படிக்கிறார், படிச்சு இஸ்லாத்தின் பால் என்ன பண்றாரு, ஏற்றுக்கொள்கிறார். இன்னைக்கு இஸ்லாத்தை நோக்கி வர்றவங்க யாரும் முஸ்லீம்களை பார்த்து வர்றவங்க ரொம்ப கம்மி. இறைவனுடைய வேதத்தை பார்த்து, இறைவனுடைய தூதருடைய வரலாற்றை பார்த்து வராங்க. ஒரே ஒரு சின்ன நேரம் குறைவா இருக்கு, ஒரே ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். இந்த அண்ணாமலை பல்கலைக்கழகம் எல்லாருக்கும் தெரியும், சிதம்பரம் பக்கத்துல இருக்கு. சிதம்பரம் பக்கத்தில் இருக்கிற அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல எழுபது எழுபத்தி அஞ்சுகள்ல ரெண்டு பேர் வந்து படிச்சுட்டு இருந்தாங்க. அதுல ஒருத்தர் கடவுள் இல்லை என்று சொல்லக்கூடியவர், இன்னொருவர் ஒரு நார்மலான ஒரு முஸ்லீம். அந்த முஸ்லீம் ஒரு நாள் என்ன பண்றாரு, ரெண்டு பழம் வாங்கிட்டு வர்றாரு. அந்த ரெண்டு பழம் வாங்கிட்டு வந்தோடனே ஒரு பழம் லேசா அடிபட்டுருக்கு. நம்ம என்ன பண்ணுவோம், அடிபட்டதை அந்த ஆள்கிட்ட தண்ணி விட்டு நல்லது நம்ம சாப்பிடுவோம். யாராவது தண்ணி கேட்டா கூட நமக்கு அது வரைக்கும் தாக்கம் வராது. தண்ணி கேட்ட உடனே தண்ணி குடிச்சிட்டு கொடுப்போம். ஆனா அந்த மனிதர் என்ன பண்றாரு, அடிபட்டதை இவர் வைத்துக் கொண்டு நல்ல பழத்தை விட்டு கொடுக்கிறார். அவர் அந்த நாத்திகர் கேட்கிறார், ஏம்பா நீ காசு கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கிற, நீ எதுக்கு நல்ல பழத்தை எனக்கு கொடுக்குற, நீ சாப்பிடுன்னு போது எங்களுடைய தலைவர் சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்கிறாங்க? தான் விரும்புவதை தன் சகோதரனுக்கு விரும்பாத வரை அவர் உண்மை முஸ்லீமாக முடியாது அப்படிங்கிற ஹதீஸ சொன்ன உடனே அந்த மனுஷன் ஆச்சரியப்படுறார். ஆச்சரியப்பட்டு நபிகளாருடைய வரலாற்றை படிக்கிறார். அன்னைக்கு இந்த கேள்வி கேட்ட தா பன்னீர்செல்வம் தான் புதுக்கல்லூரியுடைய மறைந்த பேராசிரியர் தா அப்துல் ரஹ்மான். இந்தியாவிலேயே ஜக்காத்தை பற்றி டாக்டரேட் வாங்கிய முதல் நபர். அவரின் மூலமாக எண்ணற்றோர் சத்தியத்தை ஏற்றுக்கொள்வதற்கு காரணமாக இருந்தாங்க. அப்ப இதெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இஸ்லாத்தின்படி மக்கள் வாழ்ந்தாலே போதும், இஸ்லாத்தின் உண்மையை மக்கள் வந்து புரிந்து கொள்வார்கள். எனக்கு முன்னால இஸ்மாயில் பாய் பேசினாங்க, பேசக்குள்ள ஒரு விஷயம் சொன்னாங்க.
ரசூலுல்லாஹ்ட்ட போய் ஒரு மனிதர் கேட்கிறார், ஒரு பெண்மணி, ரெண்டு பெண்மணிகளை பத்தி கேட்கிறாங்க. ஒரு பெண்மணி அவங்க வந்து நிறைய தொழுவுறாங்க, நிறைய தொழுவுறாங்க, நிறைய நோன்பு வைக்கிறாங்க, நிறைய நல்ல காரியங்கள்லாம் செய்யறாங்க. ஆனா பக்கத்து வீட்டாரோடு கடுமையாக நடந்து கொள்கிறார். பக்கத்து வீட்டாரை எப்ப பார்த்தாலும் கத்திக்கிட்டே இருக்கிறா, சண்டை போட்டே இருக்கிறா, அவளை பார்த்தாலே இதா இருக்கிறாங்க. நபிகளார் சொன்னார்கள், அவருடைய இருப்பிடத்தை நீங்கள் நரகத்தில் கண்டுகொள்வீர்கள். இன்னொரு பெண்மணியை சொல்றாங்க, கடமையான தொழுகைகளை மட்டும் தொழுவாள், கடுமையான விஷயம் மட்டும் செய்வாள், ஆனா பக்கத்து வீட்டாரோடு மென்மையாக நடந்து கொள்வாள் என்று சொன்னபோது அவருடைய இருப்பிடத்தை நீங்கள் சொர்க்கத்தில் கண்டு கொள்வீர்கள் என்று சொன்னார். இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் இறைவனுக்கு செலுத்த வேண்டிய கடமைகளை விட உலகத்தில் இருக்கக்கூடிய இறைவனுடைய பிள்ளைகள், இறைவனுடைய இறை அதாவது இறைவனுடைய கிரியேஷன்ஸ் மேல அன்பு செலுத்துவதற்கு இஸ்லாம் என்ன பண்ணுது, கற்றுத்தருது. அதனால்தான் இறைவனுடைய தூதர் சொன்னாங்க, மனிதர்களுக்கு நன்றி செலுத்தாத வரைக்கும் நீங்கள் இறைவனுக்கு நன்றி செலுத்துவனாக இருக்க முடியாது. இஸ்லாம் வந்து ஏதோ முஸ்லீம்களுக்கு மாத்திரமல்லாமல் நீங்க நீங்க நடைமுறையில பார்த்திருப்பீங்க, தமிழ்நாட்டில் வந்து எந்த ஒரு இயற்கை பேரிடர் வந்தாலும் எந்த ஒரு சீற்றம் வந்தாலும் அவனுக்கு வேலை இருக்கோ இல்லையோ எல்லா வேலையும் விட்டுவிட்டு முதல்ல போய் ஏன் நிக்கிறாங்க, முதல்ல போய் ரத்தம் கொடுக்குறாங்க. இந்த கும்பகோணத்துல அந்த கொரோனா டைமின் போது ஒரு டாக்டர் இறந்து போனார், கேள்விப்பட்டிருப்பீங்க. டாக்டருடைய மனைவி, அவங்க ஒரு டாக்டர், அவங்க கூட தூக்குறதுக்கு முன் வரல, ஒட்டுமொத்த குடும்பம் முன் வராத போது ஏன் இந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் போய் அவங்களை தூக்கி அடக்கம் பண்ணாங்கன்னா இது இறைவனிடத்தில் நன்மையை பெற்றுத்தரும், இதன் மூலமாக நாம் சொர்க்கம் செல்லலாம் என்ற ஒரு இஸ்லாம் கற்றுக் கொடுத்த அந்த பாடத்தின் அடிப்படையில் தான் என்ன பண்ணாங்க, அவங்க வந்து அந்த பணியை செய்தார்கள். எனவே இந்த கொடுக்கப்பட்ட நேரத்தினுடைய அருமையை கருதி சுருக்கமாக இந்த நோன்பு நோற்பதற்கான மிக முக்கியமான காரணம், நோன்பு நோத்தா ஏழைகளுடைய பசி அறிந்து கொள்ளலாம், அதில் மாற்று கருத்து. அதை தாண்டி நோன்பு நோக்கும் போது யார் பார்த்தாலும் பார்க்காவிட்டாலும் என்னை படைத்த இறைவன் பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற பயத்தை, அச்சத்தை ஒரு மனிதனிடத்தில் ஏற்படுத்துவதுதான் நோன்புடைய அடிப்படையான நோக்கம். அந்த பயம் வந்துடுச்சுன்னா அவன் எந்த காலத்திலும் எந்த ஒரு சிறிய மனிதனுக்கும் எந்த ஒரு எளியவனுக்கும் எந்த தீங்கும் செய்ய மாட்டான். உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா படைப்புகளையும் தன்னுடைய சகோதரனை போல பாவிக்கக்கூடியவனாக மாறுவான். அப்படிப்பட்ட ஒரு புனிதமான நிலைக்கு அவர்களை மாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. எனவே அந்த நோன்பு, அதனால்தான் இறைவனுடைய தூதர் சொன்னாங்க, அந்த யார் நோன்பு நோக்கிறார்களோ அவர்களுக்கு நோன்பு திறக்க யார் உதவி செய்றீங்களோ நோன்பாளிக்கு கொடுக்கக்கூடிய நன்மையை போல அவங்களுக்கு தராங்கிறாங்க. அப்ப சொல்றாங்க, ஒரு தண்ணி கொடுத்தா கூட, ஒரு சிறிய அளவு உணவு கொடுத்தா கூட உங்களுக்கு அவர்களுடைய நன்மையை தரேன். ரமளான் மாசம் வந்துட்டா போதும், எல்லா பள்ளிவாசலும் அனுப்புவாங்க, சார் நேரத்தில் சாப்பாடு வேணுமா, எதுக்காக செய்யறாங்கன்னா எல்லாமே இறைவனுடைய பொருத்தத்தை நாடிதான். முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்தின் இன்பங்களை அவர்கள் பொருட்படுத்தாமல் மறு உலகத்தினுடைய இன்பத்தை தான் அவர்கள் தங்களுடைய முதன்மை நோக்கமாக கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒரு அழகான ஒரு முக்கியமான தேவையான அந்த முன்னெடுப்பை எடுத்த இந்த மஸ்ஜிதினுடைய நிர்வாகிகளுக்கு நன்றியை தெரிவித்தவனாக, இது போன்ற நிகழ்ச்சிகள் இன்னும் பரவலாக இன்னும் அதிகமாக பெருநாளுக்கு பிறகு கூட நடத்து நடத்தினால் நமக்கு மத்தியிலே இருக்கக்கூடிய சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், சின்ன சின்ன பிணக்குகள், சின்ன சின்ன மனம் ஆச்சரியங்கள் மறைந்து என்றைக்கும் தமிழகம் சகோதரத்தினுடைய உறைவிடமாக இருக்கும் என்பதை நிரூபிக்கக்கூடிய மக்களாக, யாரையும் மதத்தின் பெயரால் மக்களை பிளவுபடுத்தக்கூடிய சக்திகளை உள்ளே வரவிடாமல் என்றைக்கும் தமிழ்நாடு இந்த நம்ம எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் எந்த மொழி பேசக்கூடியவர்களாக இருந்தாலும் நாம் அனைவரும் இந்தியர்களாக ஒன்றிணைவோம். அது அதற்கான ஒரு இலக்கை எட்டுவதற்கு இது போன்ற நிகழ்ச்சிகள் பயனளிக்கும் என்று கூறிக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த இந்த மஞ்சக்குப்பம் பள்ளியுடைய நிர்வாகிகளுக்கும் இதுவரை பொறுமையாக இருந்து கேட்ட அனைத்து மக்களுக்கும் என்னுடைய நன்றியை நெஞ்சின் அடியாழத்திலிருந்து தெரிவித்தவனாக என்னுடைய உரைக்கு திரையிட்டு விடைபெறுகின்றேன். வாரிதவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.